சுந்தர் பிச்சை சொல்கிறார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளோட CEO. இலக்கமுறை பொருளாதாரத்தில் இந்தியா வந்து ஒரு உலகளாவிய போட்டியாளர், அதாவது டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை சொல்கிறார். டைலாக் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் லெசனுக்குள்ளே போயிடலாம். லெசனில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது அந்த நாட்டோட வருமானத்தால் அளவிடப்பட்டாலும், அதோட வருமானத்தால் அளவிடப்பட்டாலும் உண்மையாக எதை வச்சு தான் குறிப்பிடப்படுதுன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியால் குறிப்பிடப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜிடிபி வச்சு தான் சொல்கிறாங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சின்றது, ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சின்றது எதை வச்சு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா அந்த நாட்டோட ஜிடிபி வச்சு தான் குறிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஜிடிபி வச்சு தான் மென்ஷன் பண்ணுறாங்க நாட்டோட பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, ஒரு நாட்டு பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க, அதை வச்சு குறிக்கிறாங்க. அதே ஒரு நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தோட அளவீடு எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. இதை பொறுத்து தான் ஒரு நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் குறிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு GNHI அப்படின்னு மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்ற தொடர் 1972ஆம் ஆண்டு பூட்டான் நாட்டின் நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்கே வாங்சுக் என்பவரால் உருவாக்கப்பட்டது. அந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு GNHI English சொல்கிறாங்க. அதை வந்து யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பூட்டான் நாட்டோட நான்காவது மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்சுக் 1972 ஜிக்மே சிங்கே வாங்சுக் என்பவர் அவரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது எதெல்லாம் உள்ளடக்கியதுன்னு சொல்லி பார்த்தா, இது நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம், அது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் பார்த்தீங்கன்னா மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்னு சொல்கிறாங்க. நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம், இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நாட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பிரிக்கிறாங்கன்னா, முன்னேற்றத்தின் அடிப்படையில் உலக நாடுகளை வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய டைப்பாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு இந்த வளர்ந்த நாடுகள் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க பாருங்கள். முன்னேறிய நாடுகள் எதெல்லாம் சொல்கிறாங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜப்பான், இதெல்லாம் பார்த்தோன்னா வளர்ந்த நாடுகள் சொல்கிறாங்க. அதாவது பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தோனேஷியா இந்த நாடுகள்லாம் பார்த்தோன்னா வளர்ச்சி குன்றிய பின்தங்கிய நாடுகள் மற்றும் மூன்றாம் உலக நாடுகள் என்று அழைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வளரும் நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள், பின்தங்கிய நாடுகள்னு சொல்லி மூணு தான் பிரிக்கிறாங்க. வளர்ந்த நாடுகள்லாம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறி இருக்கும். வளரும் நாடுகள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பின்னாடி இருக்காங்க, இப்போ வளர்ச்சி குன்றிய பின்தங்கிய நாடுகளை பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலக நாடுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், மியான்மர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்தங்கிய நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், மியான்மர், பாகிஸ்தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையாத வளர்ச்சி குன்றிய பின்தங்கிய மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மூணு டைப் எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு அது எது எதுக்கு என்னென்ன பேருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள், வளரும் நாடுகள்ன்றாங்க. அவ்வளோதான். ரைட். அடுத்தது இந்தியா வந்து பொருளாதாரத்தில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 7வது இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தை பற்றி சொல்கிறோம். இந்திய பொருளாதாரத்தை பற்றி பார்க்குறோம். இந்திய பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னா பொருளாதாரத்தில் பார்க்கும்போது இந்தியா வந்து 7வது பிளேஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 7வது இடத்துல இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 7வது இடத்தை பொருளாதாரத்தில் 7வது இடத்தை பிடித்திருக்கு. தொழில்மயமாதல் மற்றும் பொருளாதார வளர்ச்சி அடிப்படையில் முன்னேறி கொண்டிருக்கும் நாடுகளில் 7% பொருளாதார வளர்ச்சியுடன் ஒரு வலுவான இடத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எவ்வளோன்னு கேட்டால் 7%, 7% அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனா டைமில் டவுனாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு மறுபடியும் ஸ்டேபிள் ஆயிடுச்சு இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. முன்னேறிய நாடோட இயல்புகள் கொடுத்துருப்பாங்க. முன்னேறிய நாடுகளோட இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அதாவது வளர்ந்த நாடுகள் அதோட இயல்புகள் எப்படி இருக்குன்னா எல்லாத்துலேயுமே ஹையாக இருக்கும். உயர்ந்த வருமானம், நாட்டு வருமான வளர்ச்சி, உயர்ந்த தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கும், மக்களோட வாழ்க்கை தரம் அதிகமாக இருக்கும், வேலைவாய்ப்பு முழு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கும், தொழில்துறையில் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், உயர் தொழில்நுட்பத்தில் வந்துன்னா அதிகமான உயர் தொழில்நுட்பம் இருக்கும், தொழிற்செறிவு அதிகமாக இருக்கும், அதிகமாக நுகர்ச்சி பண்ணுவாங்க, அதிகமாக நகர்மயமாதலையும் சொல்கிறாங்க. முன்னேறும் நாடுகளில் வளர்ந்த நாடுகள் அதிகமாக நகர்மயமாச்சுன்னா பொருளாதாரத்தில் அவங்க முன்னேறி இருக்காங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க, அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி குறிக்கப்படுது. சீரிய பொருளாதார வளர்ச்சி, வறுமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது எல்லாத்துலேயுமே மேம்பட்டிருப்பாங்க. அப்படி எல்லாத்துலேயும் மேம்பட்டு இருந்தால் தான் அவங்க முன்னேறிய நாடுகள் அல்லது வளர்ந்த நாடுகள்னு சொல்கிறாங்க. ரைட். இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரத்தினுடைய பலங்கள், இந்திய பொருளாதாரத்துக்கு பலமும் இருக்குது, பலவீனமும் இருக்குது. ஃபஸ்ட்டு பலங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கலப்பு பொருளாதாரம்லாம் ஒன்றும் இல்லை, தனியார் துறையும் பொதுத்துறையும் ரெண்டும் இணைஞ்சு செய்கிறதா கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. தனியார் துறையும் பொதுத்துறையும் இரண்டு சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுறது, அதுக்கு பார்த்தா கலப்பு பொருளாதாரம். தனியார் மட்டும் தனியாக செயல்பட்டுதா அது முதலாளித்துவம் மாறிடும். ஸோ அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் அது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் கலப்பு பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேளாண்மை வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்திய பொருளாதாரத்தில் வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. முக்கிய பங்கு வகிக்குன்னா 60% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை தான் செய்கிறாங்க. இந்தியாவில் 60% மக்கள் வேளாண்மை தான் செய்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 17% தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஜிடிபியில் வேளாண்மையோட பங்களிப்பு ஜிடிபியில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 17% தான் பங்களிக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எதை ஏற்படுத்தும்னா ஒரு கட்டமைப்பு வேலையின்மையை ஏற்படுத்தும், ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. வேளாண்மையில் வேலை செய்கிறவங்க 60% பேர் மக்கள் வேளாண்மை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் ஜிடிபியில் வேளாண்மை எத்தனை பர்சன்டேஜ் தான் இருக்குன்னா 17% தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது 11th book இருக்கிற டேட்டாவை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, வேளாண்மை ஒன்று. அடுத்தது வேறு என்னன்னு பார்த்தா வேளாண்மையில் 60% மக்கள், 17% ஜிடிபி. அதுக்கடுத்து தொழில்நுட்பத்தில் பார்த்தீங்கன்னா உயிரி தொழில்நுட்பத்தில் கண்டுபிடிப்புகளை வேளாண்மை தன்னிறைவு அடைந்தது மட்டும் இல்லாமல் உபரி உற்பத்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வேளாண்மையில் ஒரு சில பொருட்களை நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோம், நமக்கு தேவையான அளவு நம்மளே உற்பத்தி பண்ணிட்டோம், இருந்தாலும் உற்பத்தி பண்ணிட்டு ஏற்றுமதியெல்லாம் பண்ணுறோம், அதாவது தன்னிறைவு அடைஞ்சிட்டோம், உபரி உற்பத்தியும் அடைஞ்சிருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்து வரும் சந்தை, முன்னேறி கொண்டிருக்கிற நாடுகளிடையே இந்தியா கம்பேர் பண்ணும்போது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்மளும் வளர்ந்து கொண்டுட்டு வரோம், நம்மளோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்டிஐ எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆர்வம் காட்டி வருதுன்னு சொல்கிறாங்க. எஃப்டிஐ அப்படின்னா என்ன, ஒன்றும் இல்லை, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எஃப்ஐஐனா ஃபாரின் இன்ஸ்டியூட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃபாரின்லேருந்து வந்து, அதாவது வெளிநாட்டு நேரடி முதலீடு ஒன்று, வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் சொல்கிறாங்க. வெளிநாட்டு நேரடி முதலீடு, வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் சொல்லி நிறைய பேர் ஆர்வம் காட்டி வராங்க. அப்போ வெளிநாட்டிலேருந்து நம்ம இதில் வந்து இந்தியாவில் நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நம்மளோட மார்க்கெட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது, அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய பொருளாதாரம் வலிமையாக இது வந்து இதனால் இந்திய பொருளாதாரம் என்னவாக மாறினா ரொம்ப வலிமை பெற்று மாறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வளர்ந்து வரும் பொருளாதாரம். உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபியில் 7வது இடத்தையும், ஜிடிபியில் கம்பேர் பண்ணும்போது நம்ம புக்கில் இருக்கிற டேட்டா படி 7வது இடத்துல இருக்குது. இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படி வேறு மாதிரி இருக்கலாம். மொத்த உள்நாட்டு ஜிடிபியில் 7வது 7th பிளேஸில் இருக்குது. வாங்கும் சக்தியின் அடிப்படையில் பர்ச்சேஸ் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க, அதில் 3வது இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜிடிபியில் 7வது இடத்துலையும் வாங்கும் சக்தியின் அடிப்படையில் 3வது இடத்துலையும் இருக்குது. வாங்கும் சக்தினா ஒன்றும் இல்லை, இப்போ எக்ஸாம்பிளுக்கு அமெரிக்காவையும் இந்தியாவையும் கம்பேர் பண்ணலாம். ஒரு டாலர்னால் அமெரிக்காவில் ஒரு டாலர் தானே சொல்லுவாங்க. ஒரு டாலர்னால் இந்திய ரூபாயில் 80 ரூபாய்னு வச்சுப்போம், 80 ரூபாய். அப்போ அமெரிக்காக்காரன் ஒரு டாலர் கொடுத்து இந்திய ரூபாயை மாற்றினான்னு வச்சுக்கோங்க, 80 ரூபாய் அவனுக்கு கிடைக்கும். இந்தியாவுக்கு இப்போ அமெரிக்காக்காரன் இந்தியாவுக்கு வந்துட்டான் அப்படின்னா ஒரு டாலர் இங்கே எடுத்துட்டு வந்து இந்திய ரூபாயை மாற்றினான்னா 80 ரூபாய் கிடைக்கும். அந்த 80 ரூபாய்க்கு அவன் என்னென்ன வாங்கலாம்? டீ வாங்கலாம், ஸ்நாக்ஸ் ரெண்டு டீ குடித்தா 20 ரூபா. அதுக்கப்புறம் வடை போண்டா 20 ரூபாய்க்கு சாப்பிட்லாம், 40 ரூபாய் ஆயிடுச்சு. 40 ரூபா இருக்கும், மீதி 40 ரூபா அவன் கையில் இருக்கும். ரெண்டு டீ குடிச்சிட்டு 20 ரூபாய்க்கு வடை போண்டா சாப்பிட்டாலும் மீதி அவன் கையில் எவ்வளோ இருக்கும்? 40 ரூபா இருக்கும். அதுவே அவன் அமெரிக்காவுக்கு இப்போ அவங்க நாட்டுக்கு போயிட்டான் அப்படின்னா ஒரு டாலருக்கு, இதே ஒரு டாலருக்கு அவங்க ஊரில் ஒரு ரெண்டு டீயும் 20 ரூபாய்க்கு வடை போண்டாவும் சாப்பிட முடியுமானா அப்படி சாப்பிட முடியாது. ஒரு டாலருக்கு அங்கே அவ்வளோ வாங்க முடியாதுன்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் தான் வாங்கும் சக்தின்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட வாங்கும் சக்தி அதிகமாக இருக்குது. அதாவது நமக்கு 80 ரூபா, அவனுக்கு 1 ரூபா மாதிரி தான். ஒரு டாலர் கொடுத்தா அவ்வளோ இங்கே என்னென்ன வாங்குறானோ அது எல்லாத்தையும் அங்கே அவங்க ஏரியாவில் வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட வாங்கும் சக்தி அடிப்படையில் 3வது இடத்துல இருக்குது அப்படின்றாங்க. ரைட். அது மட்டும் இல்லாமல் இந்திய பொருளாதாரம் G20 நாடுகளில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லுவாங்க. பொருளாதார வளர்ச்சி நம்ம வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிறதுனால, விரைவான பொருளாதார வளர்ச்சி நம்மகிட்ட இருக்கிறதுனால G20 நாடுகள், G20னா அந்த G20 இங்கே இருக்குது G20 நாடுகள்னு சொல்லியிருக்கல, அதில் நம்ம இந்தியாவும் ஒரு மெம்பராக இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. G20 அமைப்பு, பன்னாட்டு அமைப்பில் இந்தியாவும் ஒரு மெம்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வேகமாக வளரும் பொருளாதாரம். அதாவது சீனாவோட கம்பேர் பண்ணும்போது நம்மளும் வேகமாக வளர்ந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. 2016-17 சொல்லும்போது சைனா குடியரசுக்கு அடுத்தபடியாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 7.1% பெற்றதன் வாயிலாக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில் இந்தியாவும் மிக வேகமாக வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லி காட்டுது. அதாவது சைனா கூட கம்பேர் பண்ணும்போது நம்மளும் வேகமாக தான் வளர்ந்துட்டு இருக்கோம், பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. வேகமாக வளரும் பணிகள் துறை, அதாவது சர்வீஸ் செக்டர், தகவல் தொழில்நுட்பம், BPO அந்த சேவையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக இருக்கும். ஜிடிபியில் அதுதான் அதிகமாக கான்சென்ட் பண்ணுது, அதுலேயும் நம்ம டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க.
பேரளவு உள்நாட்டு நுகர்ச்சி. பேரளவு உள்நாட்டு நுகர்ச்சின்னா நுகர்வதில் மக்கள் வந்து நுகர்வு பொருள் அதிகமாக இப்போ வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. மக்கள் வந்து வாங்குறத சொல்கிறாங்க. நுகர்வு அப்படின்னா கன்சியூம் பண்ணுறது, மக்கள் கன்சியூம் பண்ணுறது அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நகரப்பகுதியினுடைய விரைவான வளர்ச்சி, அதாவது நகரமயமாதலும் வந்து பார்த்தோன்னா பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஒரு ஏரியா வந்து நகர்ப்புறமாக மாறிட்டு வருது அப்படின்னா அது வந்து பொருளாதார ரீதியாக வளர்ந்துட்டு வருது அப்படின்ற அர்த்தம். அடுத்து நிலையான பேரளவு பொருளாதாரம். உலக நாடுகளில் இந்தியா ஒரு நிலைத்த பேரளவு பொருளாதார நாடு என்பதை நிரூபித்து வருவது புள்ளி விவரங்களை காட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பொருளாதாரத்தின் சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொருளாதார ஆய்வறிக்கை என்ன சொல்றதுன்னா இந்தியாவை சொல்லுது. இந்தியாவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் சொர்க்கத்திற்கான பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இது நிலைத்த பொருளாதாரமாக இருக்குது, உறுதி வாய்ந்த பொருளாதாரமாக இருக்குது. நிலைத்த பொருளாதாரமாகவும் உறுதி வாய்ந்த பொருளாதாரமாகவும் சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்துக்கான சொர்க்கமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 2014-15 நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி 8% தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். அது 8% நம்ம ஃபிக்ஸ் பண்ண டார்கெட்டை இருந்தாலும் 7.6 கிட்ட நெருங்கிட்டோம். 8க்கு 7.6 அப்படின்னு கிட்ட நெருங்கிட்டோம். ஸோ இதன் மூலிமா ஒரு நிலையான ஒரு பேரளவு வளர்ச்சியுடைய பொருளாதாரம், நம்ம இந்திய பொருளாதாரம் ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொரோனா டைமில் கொஞ்சம் டவுன் ஆச்சு, இருந்தாலும் இப்போ மறுபடியும் ஸ்டேபிளுக்கு வந்துருச்சு, ஸ்டேபிள் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்றாங்க. அடுத்து மக்கள் தொகை பகுப்பு. மக்கள் தொகை பகுப்பு அப்படின்னா மனித வளம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால மனித வளம் அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் நிறைய அதிகமாக இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பலமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய பேர் இளைஞர்கள் இருந்தாங்கன்னா அவங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் ஈடுபடுவாங்க. அதாவது வருமானமோ இல்லை ஏதாவது தொழிலில் ஈடுபடுவாங்க, தொழில் புதுசாக கம்பெனி ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெறுவோம், நம்மளுடைய இந்திய பொருளாதாரம் அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே இந்திய பொருளாதாரத்தோட பலங்கள் தான் பார்த்துருக்கோம். அது இந்திய பொருளாதாரத்தோட பலவீனம். இந்திய பொருளாதாரத்துக்கு வேறு என்னெல்லாம் பலவீனமாக இருக்குது, எதெல்லாம் நெகட்டிவாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா அதிக மக்கள் தொகை. அதாவது மக்கள் தொகை சீனாவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது பிளேஸில் இங்கே இந்தியா இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ அதையும் மிஞ்சிட்டோம். அப்போ அதிகமான மக்கள் தொகை இருக்கும்போது அது வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு தடையாக இருக்குது, பெரிதும் தடையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நிறைய இடத்த அவங்களே அடிச்சுக்கிறாங்க, நிறைய மனித வளம் வேஸ்ட்டாக போகுது. அப்போ எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் கிடைக்காது, வளங்கள்லாம் சுரண்டப்படும். நிறைய மக்கள் தொகை இருக்கும்போது வளங்கள்லாம் சுரண்டப்படும், நீர் வளங்கள் எல்லா வளங்களுமே சுரண்டப்படும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா பொருளாதாரத்துக்கு அது மிகப்பெரிய தடையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மக்கள் தொகை அதிகரிப்பு வந்து போனால் ஒவ்வொரு 1000 பேருக்கும் 1.7 அப்படின்ற விதத்தில் அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 1000 பேருக்கும் எவ்வளோ அதிகரிக்குன்னா 1.7 என்ற விதத்தில் மக்கள் தொகை அதிகரிக்குது. ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகை ஒரு வருஷத்துக்கு நமக்கு இன்க்ரீஸ் ஆகிற மக்கள் தொகை ஆஸ்திரேலியாவோட மொத்த மக்கள் தொகை சமமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியா நாட்டில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கோ அவ்வளோ மக்கள் தொகை ஒவ்வொரு வருஷமும் நம்ம நாட்டில் கூடுது. நம்ம நாட்டில் ஒரு வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகிற மக்கள் தொகை ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மக்கள் தொகை சமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு ஸ்பீடாக மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஸ்பீடாக மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த பொருளாதாரத்துக்கு பெரிய தடையாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஏற்றத்தாழ்வு மற்றும் வறுமை. இந்திய பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு அந்த வறுமை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சிட்டே இருக்குது. அதிக அளவில் வருமானம் பெறவங்க, கொஞ்சம் பணக்காரராக இருக்கவங்க மட்டும் இந்தியாவில் ரொம்ப ரிச்சாக இருக்கவங்க எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா வெறும் 10% தான் இருக்காங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாமே என்ன தான் இருக்காங்கன்னா ஏழைகளாக தான் இருக்காங்க. அந்த பணக்காரன் rich get richer, poor get போகிறன்னு சொல்லுவாங்க. பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு இருக்கா, ஏழை இன்னும் ஏழை ஆகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தியாவசிய பண்டங்களுடைய விலை உயர்வு, தொடர்ந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா உயர்வுறதுனால அத்தியாவசிய பண்டங்கள் தொடர்ந்து விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ணால் வாங்கும் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா குறையிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஏழைகளை வந்து பார்த்தீங்கன்னா அது பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. பொருளோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா வாங்கும் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். நம்மகிட்ட இருக்கிற காசுக்கு நிறையெல்லாம் பொருள் வாங்க முடியாது. ரேட் இன்க்ரீஸ் ஆனால் குறைவான பொருள் தான் வாங்க முடியும். அப்போ ஏழைகளை அதை பாதிக்கும். அதுக்கப்புறம் உள்கட்டமைப்பு பலவீனம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு ரொம்ப வீக்காக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மின் ஆற்றல், போக்குவரத்து, பண்டங்கள் இதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ வரைக்குமே எல்லாருக்கும் போதுமானதாக இருக்குதான்னா இல்லை, பற்றாக்குறையாக தான் இருக்குது, இன்னுமே ஷார்ட்டேஜாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு உருவாக்க திறனற்ற நிலை. எல்லாருக்கும் படித்த இளைஞர்கள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் வேலைவாய்ப்பே இல்லை, வேலைவாய்ப்பு உருவாக்க முடியல, எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கிற மாதிரி வேலைவாய்ப்பு உருவாக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொன்னாலும் அது என்ன வளர்ச்சின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னா வேலைவாய்ப்பற்ற வளர்ச்சின்னு தான் சொல்கிறாங்க. பொருளாதாரம் வளர்ந்ததாக இருக்குது, இருந்தாலும் அந்த வளர்ச்சி வேலைவாய்ப்பற்ற வளர்ச்சி அப்படின்னு தான் குறிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழமையான தொழில்நுட்பம். நம்மக்கிட்ட இன்னும் நிறைய தொழில்நுட்பங்கள் பார்த்தா பழமையானதாகவே இருக்கும், இன்னும் அட்வான்ஸ் மாடலுக்கு வரல. அப்படி நம்ம ஒரு வேளை அட்வான்ஸ் மாடல் நம்ம ஒரு சிலது மாற்றிருந்தாலுமே அந்த அட்வான்ஸ் மாடலுக்கு மக்கள் வந்து மாறல, எல்லாராலையும் மாற்றிக்க முடியல. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்துக்கு பலங்கள் பலவீனங்கள் சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் ஜென்ரலாக இந்திய பொருளாதாரம்னா என்ன எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்திய பொருளாதாரத்துக்கு பலமாக இருக்குது என்னென்னா பலவீனமாக இருக்குது என்னென்னு சொல்லி பார்த்துருக்கோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோன்னா அந்த இலக்கமுறை பொருளாதாரத்தில் இந்திய ஒரு உலகளாவிய போட்டியாளர் அந்த டைலாக் சொல்லி பார்த்தோம், சுந்தர் பிச்சை. அதுக்கப்புறம் ஒரு நாட்டோட வளர்ச்சி எதை பேஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த ஜிடிபி பேஸ் பண்ணி தான் நாட்டோட வளர்ச்சி சொல்லுவோம். ஒரு மக்களோட வாழ்க்கை தரத்தை அளவீடு எதை பேஸ் பண்ணி எந்தெந்த குறியீடுகளை வச்சு அளவிடுவாங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, இதை பேஸ் பண்ணி தான் ஒரு நாட்டோட வாழ்க்கை தரம், மக்களோட வாழ்க்கை தரத்தை அளவிட முடியும். ஸோ இந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்றது யார் உருவாக்குனாங்க? ஜிக்மே சிங்கே வாங்சுக் என்பவரால். அவர் வந்து பூட்டான் நாட்டோட நாலாவது மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்சுக் 1972 உருவாக்கியிருக்கோம். ஸோ இது எதெல்லாம் உள்ளடக்கிதுன்னா நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல், கலாச்சாரம், சிறந்த நிர்வாகம். முன்னேற்றமும் இருக்கணும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கணும், கலாச்சாரம் இருக்கணும், சிறந்த நிர்வாகம், இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் என்ன சொன்னால் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வளர்ந்த நாடுகள் என்னென்னா வளரும் நாடுகள், நாடுகளோட பொருளாதாரத்தின் அடிப்படையில் வளர்ந்த நாடுகள், முன்னேறிய நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள், அதுக்கப்புறம் பின்தங்கிய நாடுகள், வளர்ச்சி குன்றிய நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு டைப்ஸ் டைப்ஸாக பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வளர்ந்த நாடுகள் என்னென்ன எக்ஸாம்பிள்னா America, Canada, England, France, Japan, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள், முன்னேறிய நாடுகள். வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் தான் நம்ம இந்தியா, இந்த மாதிரி நாடுகள்லாம் வரும். பின்தங்கிய நாடுகளில் ரொம்ப அடிமட்டத்தில் கீழே இப்போ தான் பின்தங்கிய வளர்ச்சி குன்றிய ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அவங்க மூன்றாம் உலக நாடுகள் சொல்கிறாங்க. அவங்க யாருன்னா Africa, Bangladesh, Myanmar, Pakistan, Indonesia இவங்கெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரத்துக்குள்ளே வந்தோம். இந்திய பொருளாதாரத்தை பற்றி என்ன பார்த்தோம்னா, இந்திய பொருளாதாரத்தில் எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னா 7வது பிளேஸில் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். 7வது பிளேஸில் இருக்குது. ஓகே, 7% வளர்ச்சியோட எக்கனாமிக் வளர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தோம். பொருளாதார வளர்ச்சி எவ்வளோனா 7% அப்படின்னு சொல்லி பார்த்தோம். முன்னேறிய நாடுகளோட இயல்புகள் பார்த்தோம். எல்லாமே ஹையாக இருக்கும். வாழ்க்கை தரமாக இருந்தாலும் சரி, தனிநபர் வருமானம் இருந்தாலும் சரி, உயர் தொழில்நுட்பத்தில் இருந்தாலும் சரி, மக்கள் அதிகமாக நுகர்றது, நகரமயமாக்குதல் எல்லாத்துலேயும் அதிகமாக இருந்தால் தான் அவங்க தான் முன்னேறிய நாடுகள் சொல்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம், தனியாரும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து செய்த கலப்பு பொருளாதாரம். வேளாண்மை ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. 60% மக்கள் வந்து வேளாண்மை ஈடுபட்டாலும் 17% ஜிடிபியில் இதாக வராங்க. வேளாண்மையில் ஒரு சில டெக்னாலஜி நம்ம இது பண்ணியிருக்கோம். வேளாண்மையில் ஒரு சில இடத்துல அந்த பசுமை புரட்சி, பசுமை மர புரட்சிலாம் இது பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா தண்ணீர் உடஞ்சிருக்கும். தண்ணீர் உடஞ்சிட்டு ஒரு சில பொருட்களை ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு உருவாயிருக்கும் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. வேளாண்மையில் கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே ஜிடிபியில் எத்தனை பர்சன்டேஜ்னா 17% தான். மக்கள் உள்ளே இருக்கிறது 60%, ஆனால் ஜிடிபியில் அவங்களோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ இது கட்டமைப்பு வேலையின்மை ஏற்படுத்தும், ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அடுத்து வளர்ந்து வரும் சந்தை. நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் சந்தையாக மாறிட்டு வருது. அது வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. வெளிநாட்டு நேரடி முதலீடு இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள், அதாவது வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு இதில் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வளர்ந்து வரும் சந்தையாக மாறிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம இந்தியா பொருளாதாரத்துக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். அதாவது ஒரு வளர்ந்து வரும் சந்தையாக மாறுறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றாங்க. அடுத்து வளர்ந்து வரும் பொருளாதாரம். வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நம்ம ஜிடிபியில் இந்தியா எத்தனை பிளேஸ் இருக்குன்னா 7வது பிளேஸ்லையும், வாங்கும் சக்தியின் அடிப்படையில் எத்தனை பிளேஸ்னால் 3வது பிளேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது புக்கில் இருக்கிற டேட்டா, கரண்ட் அஃபேர்ஸில் வேறையாக கூட இருக்கலாம். ஜிடிபியில் நம்ம 7வது பிளேஸ் ஆகும், வாங்கும் சக்தியின் அடிப்படையில் நம்ம எத்தனாவது பிளேஸில் இருக்கோம், 3வது பிளேஸில் இருக்கோம் அப்படின்றோம். அடுத்து வேகமாக வளர்ந்த பொருளாதாரம். அதாவது நம்மளுடைய பொருளாதாரம் ரொம்ப வேகம், இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்து வருது அப்படின்றாங்க. அதாவது சைனா கூட கம்பேர் பண்ணும்போது 2016-17 சைனா கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 7.1 அப்படின்ற ரேஷியோ படி 7.1% பெற்று வளர்ந்து கொண்டிருக்கும், நம்ம ஆல்ரெடி வளர்ந்து கொண்டிருக்கும் பொருளாதாரம் தான். வளர்ந்து கொண்டிருக்கிற பொருளாதாரத்திலே கொஞ்சம் வேகமாக வளர்ந்துட்டு வரோம். நம்ம சைனா கூட கம்பேர் பண்ணும்போது அவனோட நம்ம ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பணிகள் துறை, இந்த சேவைகள் துறை, பணிகள் துறையில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஜிடிபியில் அவங்க தான் அதிகமாக பங்கெடுத்துருக்காங்க. சேவைத்துறை, பணிகள் துறையும் அதிகமாக பங்களிப்பு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது உள்நாட்டு நுகர்ச்சி, நுகர்வுலேயே நம்ம அதிகமாக இப்போ இது பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மக்கள் வந்து இப்போனா கன்சியூம் பண்ணுறது, மக்கள் கன்சியூம் பண்ணுறது அதிகமாக இருக்குன்றாங்க. நகரப்பகுதியினுடைய விரைவான வளர்ச்சி, அதாவது நகரமயமாக்குதலும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறிய நாடுகளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். நகரமயமாகலும் நிறைய அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஏரியா நகரமயமாக வருது, நகரமயமாக்கப்படுகிறது அப்படின்னா அங்கே பொருளாதார வளர்ச்சி இருக்குது ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நிலையான பேரளவு பொருளாதாரம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார ஆய்வறிக்கைன்னு சொல்லி இந்திய பொருளாதாரத்தை ஒரு நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பொருளாதாரம், சிறந்த எதிர்காலம் கொண்ட பொருளாதாரத்துக்கான சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரில் பொருளாதாரத்துக்கான சொர்க்கம் சொல்லுது. நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரில் பொருளாதாரத்துக்கான சொர்க்கம் இந்தியாவை அப்படி சொல்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கை வந்து அப்படி சொல்லுதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2014-15 மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோன்னா 8% ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் 7.5 7.6 வரைக்கும் கிட்ட நெருங்கிச்சு. அந்த அளவுக்கு வந்து டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மக்கள் தொகை நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா மனித வளம் அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க, மனித வளம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு ஒரு பலம். அதிகமாக இளைஞர் இருக்கிறது ஒரு பலம், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது பலவீனம். அடுத்து இந்திய பொருளாதாரத்தின் பலவீனம் அதிக மக்கள் தொகை. ஸோ சைனாவோட நம்ம மிஞ்சிட்டோம். அப்போ அதிகமான மக்கள் தொகை இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், வளங்கள் அதெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகும், நிறைய மனித வளங்கள், வேலைவாய்ப்பற்ற நிலைமை ஏற்படும், வறுமை ஏற்படும். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு இந்திய பொருளாதாரத்தோட பலவீனமாக இருக்குது. அடுத்து அதாவது ஸ்பீடு சொல்கிறாங்க. மக்கள் தொகை எப்படி, மக்கள் தொகை அதிகரிப்பு எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு 1000 பேருக்கும் 1.7 அப்படின்ற ஸ்பீடில் அந்த அப்படின்ற ரேஷியோவில் அதிகமாக மக்கள் தொகை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம நாட்டில் ஒரு வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகிற மக்கள் தொகை ஆஸ்திரேலியாவோட டோட்டல் மக்கள் தொகை ஈக்குவலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகிற மக்கள் தொகை எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா ஆஸ்திரேலியா இருக்கிற மக்கள் தொகை ஈக்குவலாக இருக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் ஏற்றத்தாழ்வு மற்றும் வறுமை. வறுமை வந்து அதிகமாக இருக்குது, ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்குது. பணக்காரன் அந்த பணக்காரன் ஆகிட்டே இருக்கான், ஏழை ஒன்று ஏழை ஆகிட்டே இருக்கான். ஒரு 10% பேர் மட்டும்தான் கொஞ்சம் ரிச்சாக இருக்காங்க. இந்தியாவில் டோட்டலாக 10% மட்டும் தான் ரிச்சாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தியாவசிய பண்டங்களோட விலை உயர்வு தொடர்ந்து விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா வாங்கும் சக்தி அந்த இப்பெல்லாம் குறைஞ்சிருது, மக்களோட வாங்கும் சக்தி குறைஞ்சிருது. ஸோ இது வந்து நம்ம நாட்டோட பலவீனம். அடுத்து உள்கட்டமைப்பு பலவீனம். உள்கட்டமைப்புனா எல்லாத்துலேயுமே போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்பம், மின்சாரம் எல்லாத்துலேயுமே நம்ம போதுமான அளவுக்கு உள்கட்டமைப்பு போதுமான அளவுக்கு இல்லை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு பலவீனமாக இருக்குன்றாங்க. வேலைவாய்ப்பு உருவாக்க திறனற்ற நிலை, வேலைவாய்ப்பு உருவாக்க முடியல. நிறைய இளைஞர்கள் இருக்காங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த இளைஞர்கள் எல்லாருக்கும் சரியான வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னா வேலைவாய்ப்பு இல்லை. அப்போ சரியான வேலைவாய்ப்பு இல்லாத நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்றாங்க. பழமையான தொழில்நுட்பம் நிறைய வந்து பழமையான தொழில்நுட்பத்திலே இருக்கும். நம்ம புதுமையான தொழில்நுட்பத்துக்கு இன்னும் மாறல. அப்படி புதுமையான தொழில்நுட்பத்துக்கு நம்ம மாறினாலும் நிறைய பேர் மக்கள் அதுக்கு மாறுற மாதிரி இல்லை, அவங்க மாற்றிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு ஒரு பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் ஜென்ரலாக தான் பார்த்துருக்கோம். பலம் என்ன பலவீனம் என்ன இந்திய பொருளாதாரத்துக்கு பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி இருக்கிறத அடுத்த வீடியோவில் மீதி இருக்கிறத பார்ப்போம். Thank you, thank you all.